Welcome and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் மே 29, 2024. இன்று பொன்னான புதன். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்கப்பா. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. சுமையை தலையில் வைத்து கொள்ள உதவும் துணிச்சுருள். அது பார்த்துருப்பீங்களா, சுமை தூக்குறவங்களாம் பார்த்திங்கன்னா தலைக்கு மேலே ஒரு துணியை சுற்றி வச்சுருப்பாங்க, அதுக்கு மேலே தான் சுமையை தூக்கி வைப்பாங்க. அதற்கு பெயர் இதுக்கு முன்னாடியே கேட்டிருக்காங்க அந்த கேள்வி, சும்மாடு. அதன் பெயர் சும்மாடு போட்டுடலாம். சும்மாடு. 1 மேலிருந்து கீழ் சூழ ஆரம்பிக்குது. இதற்கு மிஞ்சிய மருந்து இல்லை, இஞ்சி காய்ந்தால் இது சுக்கு தான் அது. சு இக்கு. சரி, ஒரு நிமிஷம். ஓகே ரைட், ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் முடிஞ்சுது. ஓகே, இனிமேல் போடலாம். 6 இடமிருந்து வலம் கூல ஆரம்பிக்குது. என்னென்னு பார்க்கலாம். பெரும் செல்வந்தன், பெரும் செல்வந்தன் பணக்காரன். கூல சொல்கிறது அந்த குபேரன். 8 கீழ இருந்து மேல் எண்ணில் முடியுது. 3 ஹிந்தியில், 3 ஹிந்தியில் என்ன சொல்லலாம்? தீன், ஏக் தோ தீன். அதாவது அப்படியே இங்கே போயிடலாமா? 4 இடமிருந்து வலம். சின்ன வார்த்தை இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். டேஸ் டேஸ் வத்தால் அவன் அழிந்து போனான். ஆணவத்தால் அழிந்து போனான் போடலாமா? இராணுவத்தால் அழிஞ்சவது அப்படியும் ஆணவத்தால் அழிஞ்சவன் தான் அதிகம். ஆணவம். 9 கீழ் இருந்து மேல். கவச குண்டலத்துடன் பிறந்த மகாபாரத கதாபாத்திரம் கர்ணன் தான். கர்ணன். 3 வலம் இருந்த இடம் எண்ணில் முடியுது. சாதாரணமானவன். சாதாரணமானவன் என்ன சொல்லலாம்? எண்ணில் முடியுது. சாமானியன் சொல்லலாமா? இன்னொரு வார்த்தை சாமானியன் சரியாக இருக்கும். சாமானியன். 3 மேலிருந்து கீழ் சால ஆரம்பிக்குது. மன்னருக்கு பணிப்பெண்கள் வீசுவது. அது பழைய படங்கள்லாம் பார்த்துருப்பீங்களா? இப்போ பார்த்தாலும் ஒரு ராஜா உட்காந்துட்ருப்பார், ரெண்டு பக்கமும் ரெண்டு பொண்ணுங்க இருக்கும். அதுங்க வந்து கையில் வச்சு சாம்பரம் வீசிக்கிட்டே இருக்கும். அதுதான் அது சாம்பரம். நான் கூட யோசிச்சிருக்கேன், எதுக்குடா சும்மாவே ஈ ஓட்டிகிட்டு இருக்காங்க ராஜாவை சுற்றி நின்று அப்படின்ட்டு. அது கூட பரவாயில்ல, அது ஏன் எப்போவுமே பனி பெண்கள் வீசுகிறாங்க, பனி ஆண்கள் வீச மாட்டாங்களா? அவங்க வீசினாலும் காற்று வராதா? Note this point your honour, இதில் ஏதோ விஷயம் இருக்குது. சரி, 9 இடம் இருந்த வளம் கால ஆரம்பித்து இம்ல முடியுது. திருமணம். திருமணத்திற்கு இன்னொரு வார்த்தை கால ஆரம்பித்து இம்ல முடிகிறது, கல்யாணம். 7 மேலிருந்து கீழ் யார் இருக்குது? வணிகம். வணிகத்திற்கு இன்னொரு வார்த்தை வியாபாரம்.
11 வலம் இருந்த இடம் பால ஆரம்பிக்குது. பாட்டு டேஸ் வா, பாட்டு பாடவா பார்த்து பேசவா. இது வாய்ஸ் யாரோடது இந்த பாடல் பாடினது? பிபி ஸ்ரீனிவாஸ் அவர்கள்ல அவர் தான் நினைக்கிறேன். சரி, டல்ல முடியுது. 14 கீழிருந்து மேல் என்னன்னு பார்க்கலாம். சாகரம். சாகரத்திற்கு இன்னொரு வார்த்தை கடல் தான். சரி, அப்படி இங்கே போயிடலாமா? ரகன்னு இருக்குது. 15 வலம் இருந்த இடம். தினுசு. தினுசுக்கு ஒரு வார்த்தை ரகம். 17ஐயும் பார்த்துடலாமா? இம்ல முடியுது. வீட்டில் இருக்கும் பெரிய அறை ஆங்கிலத்தில் ஹால். ஆங்கிலத்தை ஹால்னா தமிழில் கூடம். 17 மேலிருந்து கீழ். 17 ஜனத்திரள். இதற்கு இன்னொரு வார்த்தை, இது கூட்டம். 27 இடமிருந்து வலம் இம்ல முடியுது. சாட்டை கொண்டு சுழற்றப்படுவது எது? சாட்டை கொண்டு சுழற்றுவது பம்பரம்தான். 20 மேலிருந்து கீழ் பார்த்துடலாம். இம்ல முடியுது. துணிவே இல்லை சாரி, மங்களம் வேறு சொல். மங்களம் மங்களம் மங்களத்துக்கு என்ன சொல்லலாம்? 3 எழுத்துல. சுபம். 24 வலம் இருந்த இடம் வெகுமதி. வெகுமதிக்கு இன்னொரு வார்த்தை பால ஆரம்பிக்குதுப்பா. பரிசு. சரி, அப்படியே 19 இடம் இருந்து வலம் சூழ முடியுது. கை நிறைய டேஸ், பை நிறைய நோட்டு. கை நிறைய காசு. கையில் காசு வாயில் தோசை சொல்லுவாங்கள்ல, அதுதான் காசு. கா பரிகான்னு இருக்குது. அது என்ன பரிக்கா? 27 பார்த்துடலாம். கீழே இருந்து மேல். கேலி கிண்டல். கேலி கிண்டலுக்கு வந்து பரிகாசம் போடலாம். சரி, அப்படியே 16 வலம் இருந்த இடம் சேல ஆரம்பிக்குது. பொட்டலம் கட்ட உதவும். அது பார்த்துருவீங்க, இப்போ அண்ணாச்சி கடையிலாம் இருக்கும், சணல் தான். 13 மேலிருந்து கீழ் இல்ல இருக்குது. சுவற்றில் ஊர்ந்து செல்லும் ஜந்து. அந்த ஜந்து பலி. அப்படியே இங்கே போயிடலாம். 10 வலம் இருந்த இடம். நடப்பவை யாவும் டேஸ். நடப்பவை யாவும் நன்மைக்கே அப்படின்னு நினச்சிட்டு காலத்தை ஓட்டிடணும். நன்மை. 12 கீழ் இருந்து மேல் மயில முடியுது. கூர்மம். கூர்மம்னா வந்து தசாவதாரத்தில் வர்றது பார்த்துருப்பீங்க. மச்சாவதாரம், கூர்மாவதாரம். கூர்மம்னா வந்து ஆமை.
25 கீழிருந்து மேல் கமிஷன். கமிஷனுக்கு நிறைய சொல்லாமப்பா, கமிஷன் வாங்கிட்டு செய்கிறான் அப்படின்ட்டு. சரி, நீங்கள் இது பார்த்துடலாம். 18 இடம் இருந்து வலம் மலர் ஒன்று கடைசி எழுத்து இல்லை. இதுவும் நிறைய மலர் போடலாம். 21 போட்டுடலாம். 21 பணம் பெற்று கொண்டதற்கு கொடுக்கும் பற்றுச்சீட்டு. அது ரசீது தான், பணம் வாங்கினா கொடுக்கறது ரசீது. 22 கீழே இருந்து மேல் சீயில் ஆரம்பிக்குது. நெப்போலியன் நடித்திருந்த ஒரு திரைப்படம் டேஸ்பேரி பாண்டி, சீவலப்பேரி பாண்டி. இது நிஜ கதை. சீவலப்பேரி பாண்டி அப்படிங்கிற ஒரு நிஜமாக வாழ்ந்த ஒரு மனிதர். இது இவரோட வரலாறு வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் விடனில் போட்டிருக்கோம். இவர் வந்து கொஞ்சம் முதல்ல ஒரு கொலை பண்ணிவிட்டு அப்புறம் காட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருப்பார். அப்புறம் வந்து கொள்ளைக்காரனாக மாதிரி பெரிய பணக்காரங்க ஏமாற்றி சொத்து சேர்த்தவங்ககிட்டலாம் கொள்ளையடித்து ஏழைகளுக்கு கொடுத்தார் அப்படின்ட்டு வரும் இவர் கதை வந்து. சரி, அப்படியே இங்கே போயிடலாமா? 18 இடமிருந்து வலம் மலர் ஒன்று கடைசி எழுத்து இல்லை. கடைசி எழுத்து இல்லாத மலர் வந்து வேறு இருக்குது. குவளை போட்டுடலாமா? குவளை மலர், குவளை ரகுன்னு இருக்குது. அது என்னென்னு பார்த்தோம்னா 25 கீழே இருந்து மேல் கமிஷன், இது வந்து தரகு. அப்போது இதையும் பார்த்துடலாம். 23 மேலிருந்து கீழ் துணிவே டேஸ். இது நம்ம தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் நடித்த படத்தோட பேர் துணிவே துணை. அவர் படம் தான் நினைக்கிறேன். சரிதானான் மக்களை கொஞ்சம் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. 26 வலம் இருந்த இடம் நையில முடியுது. ஏவு டேஸ் சிற்பி என்று புகழ் பெற்றவர் அப்துல் கலாம். ஏவுகணை சிற்பி. அவ்வளோதான். இங்கே இருக்குது. அவ்வளோதான் இல்லை, இருக்குது இன்னும். 5 வலம் இருந்த இடம் மேலே ஆரம்பிக்குது. மூத்தவர்களுக்கு டேஸ் யாதை தரணும், மூத்தவர்களுக்கு மரியாதை தரணும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்து உட்காந்துருப்பாங்க. யாராவது பெரியவங்க வந்தாங்கன்னா எழுந்து அவங்களுக்கு இடம் கொடுத்துருவாங்க. கொஞ்சம் வயசானவங்க பெரியவங்க வந்தால் நீங்கள் உட்காருங்க அப்படின்ட்டு. இப்போல்லாம் அப்படியே பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம மக்கள் வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பாங்க. அப்படியே மூஞ்ச அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு அவ்வளோ மரியாதைலாம் கொடுக்குறதில்ல இப்போ. என்ன சொல்கிறது, இது வந்து பெற்றவங்க வளர்க்குறதுலாம் இருக்குல்ல. சரி, ஓகே, அவ்வளோதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. சரி, அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், ஒரு வாட்டி சரி பார்த்துக்கலாம். அப்புறம் இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிர்க்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.